ஒரு சில பேருக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாம இருக்கும் தெரியுமா? அவர்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அருள் என்பது குறைவாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும் சொல்லி பார்த்தோம்னா வளர்ச்சி என்பது தடைபடும். குடும்பத்திலே அந்த விருத்தி அப்படிங்கிறது தடைபடும். விருத்தி அப்படின்னு சொன்னா அது வம்ச விருத்தி மாத்திரமல்ல, ஒரு திருமண தடையை காண்பது அல்லது திருமணம் நடந்தும் குழந்தை பேரிலே ஒரு தடையினை காண்பது. இது போக என்னதான் சம்பாதித்தாலும் வீட்டிலே பணம் என்பதே தங்காமல் வளர்ச்சி அடைய இயலாமல் ஏதோ ஒரு வழியிலே செலவாகிக் கொண்டே செல்வது, உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் இருமடங்காக உழைக்க நேரிடுவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னு சொன்னா அங்கே குலதெய்வத்தினுடைய அருள் என்பது குறைவாக இருக்கிறது என்று பொருள். அப்ப என்ன பண்ணணும்? வருடந்தோறும் வருடத்திற்கு ஒரு முறையேனும் அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு நடத்த வேண்டியது அவசியம். சார் எனக்கு குலதெய்வமே எதுன்னு தெரியலன்னு சொன்னா கூட வீட்டிலே ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து வழிபட்டு வர வேண்டியது. தொடர்ச்சியாக நாம் அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்த்து வழிபடும் பொழுது நம்முடைய குலதெய்வம் எங்கே இருக்கிறது என்பது யாரோ ஒருவர் மூலமாக நிச்சயமாக நமக்கு தெரிய வரும். அதன் மூலமாக நாம் அந்த குலதெய்வத்தை அறிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு வருடந்தோறும் சென்று வழிபட்டு வந்தாலே போதும், தெய்வத்தினுடைய அருள் என்பது நிச்சயமாக நீடித்து இருக்கும்.